அந்த பக்கம் போகும்போது வரும்போதெல்லாம் எனக்கு அந்த வாழைக்கன்று மேலே ஒரு கண்ணு, எப்படியாவது அந்த வாழைக்கண்ணை கொண்டு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் நடவு செய்யணும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த இடம் ரொம்ப டேஞ்சராக இருக்கும், தண்ணி எப்போவுமே இருக்கும். உள்பக்கமாக இருக்கிறதுனால யாராவது ஒரு ஹெல்ப் இல்லாமல் நம்ம தனியாக போய் எடுக்கவே முடியாது. சரின்னு சொல்லி என் பொண்ணுக்கிட்ட வந்து புலம்பிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, சரி கிளம்பி வாம்மா, நம்ம இன்றைக்கி எப்படியாவது போய் இந்த எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கத்தியோடு வந்தோம். ஆனால் வந்து வெளியே ஒரு வேர்க்கன்று அப்படியே இருந்துச்சு போல், அங்கேயும் ஒரு கன்று வந்திருந்ததுனால என் பொண்ணு தைரியமாக அது மேலே கையை வச்சிட்டா. நான் பயந்தேன், ஏன்னா அது தண்ணியாக இருக்குது, அந்த வேர்க்கன்றும் ரொம்ப ஒரு மாதிரி இதுவாக இருக்கா, ஏதாவது பூச்சி ஏதாவது இருக்க போதோ, பாம்பெல்லாம் நடமாடுற இடம்தான் அது, அதுவும் பயந்தேன். அதுக்கப்புறமா ஒரு வழியாக என் பொண்ணு ரொம்ப தைரியமாக எடுத்து போட்டு வந்துட்டா. ஏன்னா நான் போகும்போது வரும்போது புலம்பிட்டே இருந்தது, அவளால் கேட்க முடியல. என்ன இது, எப்படியாவது எடுத்துகிட்டு நடவு பண்ணிடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கத்தியெல்லாம் பயன்படலை. அந்த அப்படியே வேர்க்கன்று வேர்க்கண்ணோடு வந்த அந்த மரக்கன்றை வாழைக்கன்றை தூக்கிட்டு வந்தாச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.